இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோருக்கும் மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய சினிமாத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு நிற்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்னுடைய குருநாதர் கூத்துப்பட்டனுடைய நிறுவனர் திரு பத்மஸ்ரீ நா முத்துசாமி ஐயா அவர்களுக்கும் அண்ணன் நடேஷ் முத்துசாமி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் திரைப்படத்தில் திருவள்ளுவராக நடிப்பதற்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் மரியாதைக்குரிய திரு ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் இத்தருணத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கு நன்றி. இத்திரைப்படத்தினுடைய திரைக்கதை ஆசிரியர் மரியாதைக்குரிய செம்பூர் கே ஜெயராஜன் அவர்களுக்கும், ஒளிப்பதிவாளர் AM Edwin Sahay அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும், கலை இயக்கம் சுரேஷ் கலேரி அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும், ஆடை வடிவமைப்பு சுரேஷ் அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும், தயாரிப்பு நிர்வாகம் ஜெய்சங்கரன் அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும், மக்கள் தொடர்பு மணவை யுவன் அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும், சவுண்ட் இன்ஜினியர் சத்யா அவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இத்திரைப்படத்தில் என்னோடு இணைந்து நடித்த வாசுகி தனலட்சுமி அவர்களுக்கும், திரைப்பட இயக்குனர் மரியாதைக்குரிய அண்ணன் சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கும், ஓஏ சுந்தர் சார் அவர்களுக்கும், நண்பர் கொட்டாச்சி அவர்களுக்கும், நண்பர் குணாபாபு அவர்களுக்கும், பாடினி அவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இத்திரைப்படத்தில் இணைந்து பணியாற்றிய இணை மற்றும் துணை இயக்குநர்கள் அண்ணன் உதயகுமார் அவர்களுக்கும், சந்திரசேகர் சார் அவர்களுக்கும், பாதை சார் அவர்களுக்கும், மகேஷ் சார் அவர்களுக்கும், அன்பு சார் அவர்களுக்கும் இத்தருணத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். அவர்களுக்கும் நன்றி. அன்பு தம்பி சகாயம் அவர்களுக்கும் பாஸ்கர் அவர்களுக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். அவர்களுக்கும் நன்றி. மிக மிக முக்கியமாக இத்திரைப்படத்திற்கு பாடல் எழுதி இசையமைத்து கொடுத்த இசை அரசர் மரியாதைக்குரிய இளையராஜா ஐயா அவர்களுக்கும் இத்தருணத்தில் என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு மேடை பேச்சு என்பது அவ்வளவாக வராது. நான் பள்ளி பருவத்திலிருந்து மேடை பேச்சில் கலந்துக்கிட்டேனாக்க உடனே அழுகு வந்துடும். தலைமை ஆசிரியர்களே, ஆசிரியர் பெருமக்கள்னு சொன்னோடனே அழுகு வந்துடும், உட்கார வச்சிருவாங்க. இது வருஷம் பூரா நடக்கும். நான் சென்னை வந்த பிறகு நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட மிகப்பெரிய பேச்சாளர்களை பார்த்துருக்கேன். நான் வியந்து பார்த்துருக்கேன். ஏன்னா இப்படிலாம் பேச முடியுமா, என்ன மனுஷன்பா, யாருப்பா அவரு அப்படிலாம் நான் வியந்து பார்க்கும்போது நான் பார்த்த ஆச்சரியப்பட்ட மனிதர்களில் மிக முக்கியமானவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள்.
நான் முதல் முதல்ல வந்து அண்ணனுடைய 50வது பிறந்தநாள் விழாவில் வந்து காசி ஆனந்தன் ஐயா, யுகபாரதி, பழனி பாரதி மற்றும் பழனிமரம் எல்லாம் வந்திருந்தாங்க. விலங்கை உடைத்து அப்படின்னு நினைக்கிறேன். நான் அண்ணனை பார்க்கறதுக்காக எங்க போனேன். நான் முதல் முதல்ல நேரடியாக அப்பதான் பார்க்குறேன் அண்ணனை. மிக பயங்கரமான ஒரு பேச்சு, 1.25 மணி நேரம் பேசினாரு. நான் அங்கேருந்து வருவதற்கு வந்து எனக்கு வந்து 11 கிட்ட ஆயிடுச்சு. அதற்கு பிறகு வந்து தமிழ்மணி நடத்தி 2014-15 நினைக்கிறேன், வைத்தியநாத ஐயா நடத்தினாங்க தமிழ் இலக்கிய திருவிழா அப்படின்ட்டு. அந்த விழாவிற்கு வந்து என்னை செதுக்கிய இலக்கியம் என்ற தலைப்புல வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து பேச வந்திருந்தாங்க. முதல் முறையில வந்து பழகருப்பையா பேசிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது வந்து புரட்சி புயல் வைகோ அவர்கள் வந்து பேசுறாங்க. அப்போ வந்து வைகோ ஐயா பேசும்போது கடைசியில மேடையில வந்து அழுதுட்டாங்க. பாண்டிய மன்னனுடைய சபையில வந்து கண்ணகி வந்து நீதி கேட்டா, இலங்கையில வந்து என் சகோதரிகள் யார்கிட்ட நீதி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடையில கதறி அழுதுட்டாங்க. அது அண்ணனுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அழுத பிறகு எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டாங்க. என்னன்னா, மன்னிப்பு கேட்டதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த மேடையில இலக்கியம் தான் பேசணும், அரசியல் பேசக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதற்கு பிறகு உணவு இடைவேளை. அதுக்கு பிறகு தமிழறிவு மணியன் ஐயா வந்து பேசினாங்க. தமிழறிவு மணியன் ஐயா பேசின பிறகு டக்குன்னு துண்டு சீட்டு வந்துருச்சு. நேரம் கருதி நீங்க கொடுத்துறாதீங்க, நேரம் கருதி நீங்க சீக்கிரம் உரைய முடிங்க அப்படின்னு. என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் கோச்சிக்கிட்டு நன்றி வணக்கம், இதுக்கான மேடைக்கே வர்றதில்லை அப்படின்னு இறங்கிட்டாங்க. அதற்கு பிறகு நான் ஆவலோடு எதிர்பார்த்த, நான் பெரிதும் மதிக்கிற அண்ணன் திருமா அவர்கள் வந்து உள்ள வர்றாங்க. அந்த ஆடிட்டோரியம் கிட்ட 2000 பேர் உட்காந்து நினைக்கிறேன். நான் மேல டாப்ல உட்காந்துருக்கேன். அண்ணன் உள்ள என்ட்ரி, நம்மளுக்கு தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு ஒரே ஜாலியா இருக்கேன். ஆனா ஒரு பெரிய சந்தேகம், அண்ணன் எப்படி இலக்கியம் பேசுவாங்க? ஏன்னா அவர் அரசியல் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணன் மிகப்பெரிய ஒரு புத்தக புழுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்தா ஐயா அண்ணன் வந்து என்னை செதுக்கி இலக்கியங்கிற தலைப்புல வந்து அண்ணன் மேடையில பேச போறாங்க. பேசும்போது வழக்கம் போல அன்பான கட்டளை ஆசிரியர் வைத்தியநாதன் ஐயா, அவரு வைத்தியநாதன் ஐயா வந்து ஆணை பிறப்பிக்கிறாங்க, அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு. நான் வியந்து வியந்து இன்று வரை ஒரே மேடையில் இவ்வளவு பெரிய ஒரு அறிவாற்றலை வெளிப்படுத்தி ஒரு மாமனிதரை நான் பார்த்து வியக்கிறேன். அண்ணன் சொன்னாங்க, அப்ப வரம்பு மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும் அப்படின்னு. நீங்க ஆணை பிறப்பிப்பதே வந்து அது ஒரு அரசியல் அப்படின்னாங்க. நீங்க ஆணை பிறப்பிப்பது ஒரு அரசியல், வரம்பு மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும் அப்படின்னாங்க. எனக்கும் வரம்பு மீறுவதுதான் அத்து மீறுவதுதான் வரம்பு மீறுவதானே, ஓகே ரெண்டு அத்து மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும். எனக்கு சரியாக ஞாபகம் இருக்க முடிச்சு தெரியல, சாரி.
வரம்பு மீறுவதுதான், நான் ஏன் போய்கிட்டே போறேன்னு, வரம்பு மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும்னாங்க. அரங்கமே அதிர்ந்துருச்சு பயங்கரமா. எனக்கும் வரம்பு மீறுவது ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் நான் பயணிக்கின்ற பாதை வேறு. நான் பயணிக்கிற பாதை வந்து பணிவு, அண்ணன் பயணிக்கிற பாதை வந்து துணிவு. ஏன்னா தன்னைத்தான் காக்கும் சினங்காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நான் வந்து சினத்தை ஓரந்தள்ளிட்டு ரொம்ப பணிவா பயணிக்கிறாள். அண்ணன் வந்து அப்படி இல்லை. உறுப்பமைந்து ஊர் அஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையில் எல்லாம் தலை அப்படின்னு படைமாட்சியில குறிப்பிட்டது போல அண்ணன் வந்து கம்பீரமா பயணிக்கக்கூடியவர். இந்த தருணத்துல நான் மிகப்பெரிய ஆச்சரியப்பட்டு பார்த்து உயர்ந்து பார்த்த ஒரு அரசியல் தலைவர், மிகப்பெரிய ஒரு மேடை பேச்சாளர். நான் பொழுது போகிற நேரத்தெல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல அண்ணன் பேசுகிற கேட்டே இருப்பேன். மிகச்சிறந்த எனக்கு அண்ணன் இல்லை. அதே போல வந்து இதெல்லாம் சந்திச்சதுல மிகப்பெரிய பெருமையா நினைக்கிறேன். அதற்கு பிறகு வந்து கூத்துப்பட்டின் சார்பாக காண்டவன தகனம் என்ற ஒரு நாடகத்தை நாங்கள் அரங்கேற்றம் பண்ணோம். அப்போ அண்ணாவோட தலைமையில மகேந்திரன் ஐயாவும் இருக்கும் பொழுது அண்ணனோட தலைமை அலுவலகத்துல வந்து அந்த நாடகத்தை நாங்கள் வந்து அரங்கேற்றம் பண்ணோம். கிட்டத்தட்ட அண்ணன் 9:10 ஆயிருச்சு. அதுவரை வந்து அண்ணன் வந்து அந்த நாடகத்தை பார்த்து கண்டுகளிச்சு நடிகர்களுக்கெல்லாம் மரியாதை செஞ்சு இரவு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் உட்காந்து. அப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ண வந்தாங்க. ஒரு 2 மணி நேரத்துல கிளம்பிடுவாங்கப்பா, நடிகனை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து அந்த அலுவலகத்துல வந்து நாடகத்தை நாங்கள் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அந்த நாடகம் குறித்து நீண்ட உரை பேசினாங்க. அதற்கு பிறகு நான் அண்ணனை இந்த தருணத்தில் சந்திப்பது பெரும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். தமிழின் மிக பெருமைமிகு அடையாளமான இத்திருக்குறள் திரைப்படத்தை உலகம் பூராவும் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு ஊடகத்துறை, பத்திரிகை துறை நண்பர்களுக்கு மட்டுமல்லாது இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் இருக்குது. அதை நீங்க கண்டிப்பா இந்த படத்தை உலகம் பூரா கொண்டு சேர்ப்பீங்கன்னு நான் உங்களை அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். நான் இங்கே நிற்பதற்கு மிக முக்கியமான காரணம் கூத்துப்பட்டறைக்கும் எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு, யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே கிட்டத்தட்ட ஐயா வந்து ஒரு 10-12 பேரை தேர்வு செஞ்சிருக்காங்க. அதுக்கும் பிறகு என்ன தேர்வு செய்யும் போது கலை இது சாதாரண விஷயம் இல்லை, புலால் உண்ணாமை கல்லுண்ணாமை எழுதியிருக்காங்க, அதனால நீங்க அதை Follow பண்ணுங்க அப்படின்னாங்க. இன்று வரை நான் இந்த படத்திற்காக விரதம் இருக்கிறேன். அது எனக்கு ரொம்ப எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தது வந்து இதன் மூலியமா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு தொடங்கி கடைசி குறள் வரைக்கும் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நான் பள்ளி பருவத்தில் சரியா படிக்கல. எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்த மரியாதைக்குரிய இயக்குனர் ஐயா ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம். உங்கள் அனைவருக்கும் நன்றி, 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 வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்த உரையை ஒரு குறளோட ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். நம்ம வாழ்க்கையில ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இடையில நிறைய துன்பங்கள் வரும். அந்த துன்பத்தை கண்டு நம்ம துன்பப்படக்கூடாது. அந்த துன்பத்துக்கே நம்ம துன்பத்தை கொடுத்துடணும்னு வள்ளுவர் எழுதியிருக்காரு. எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் அதை உடைச்சு நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணும். அப்படி ஒரு முன்னேற்றமா தான் இந்த படத்தை பாக்குறேன். திருக்குறள் இது என்னுடைய முதல் படம். என்னோட கெரியர்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம். எல்லாருக்கும் வாசுகியை பிடிக்கும் நம்புறேன். என்ன வாசுகியா தேர்ந்தெடுத்த டைரக்டர் ஏசி பாலகிருஷ்ணன் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி சார். திரைக்கதை எழுத்தாளர் ஜெயராஜ் சார் அவர்கள், அவர் எழுதிய எழுத்துக்கு அதுல நானும் அவர் கொடுத்துருக்கேன். நானும் ஒரு சின்ன பங்கா இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இசைஞானி இளையராஜா சார் அவர்கள், சின்ன வயசுல இருந்து அவரோட பாட்டை கேட்டு வளர்ந்தனா இன்னைக்கு அவரோட மியூசிக்ல என்னுடைய முதல் படம் ரிலீஸ் ஆகிறது. It is a dream come true moment. Thank you so much for giving me Mullai Vasam song. It is very close to my heart. Thank you so much for this wonderful opportunity. And cameraman sir பத்தி சொல்லி ஆகணும். என்ன மட்டும் இல்ல, எல்லா ஆர்டிஸ்டுமே ரொம்ப அழகா காமிச்சிருக்காரு. Thank you Edwin Sahay sir அவர்கள். மற்றும் assistant directors, associate director, art director, costume designer, cameraman team, lighting team, technicians, executive producer, the whole production and க்ரூக்கே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த ஃபிலிம்காக உழைப்பு போட்ட அத்தனை பேருக்குமே நன்றி. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இங்க மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம் சார், ரொம்ப நன்றி. இந்த திருக்குறள் மூவி வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் அவங்க அப்ரோச் பண்ணப்போ I was like really எனக்கு இப்படிப்பட்ட ஒரு படைப்பில் நான் ஒரு பார்ட்டாக இருக்க போறேனா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் தான் இருந்துச்சு. அதை நான் எப்படி பண்ண போறேன், அந்த கேரக்டர் நான் இதில் வந்து பவளக்கொடி அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். It's a beautiful character. Hopefully நான் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். ஸோ யா, என்னோட பேரே பாடினி குமார் தான். ஸோ தமிழ் பேர் வச்சிருக்க தமிழ் பேசக்கூடிய நடிகைனா என்ன கூட்டிகிட்டு வந்து திருக்குறள்ன்ற தமிழ் மூவியில் என்னை போட்டதுக்கு எனக்கு ரொம்ப டைரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் திருக்குறள் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே வந்து சின்ன வயசுல படித்தது, நம்ம போகிற, ஆனால் அவங்க சொன்ன மாதிரி போகிற வழியில் பஸ்ஸில் பார்த்தது, எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தது, இப்படி தான் ஞாபகம் வரும். அதில் வரக்கூடிய இந்த ஒரு சில பால்களில் எழுதிருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து இங்கே ஒரு கேரக்டராக கொண்டு வர போகிறோம் அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்பவே ஒரு நர்வஸோடு தான் அந்த கேரக்டரை எடுத்தேன். பட் எனக்கு வந்து நல்லபடியாக வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி. ட்ரெய்லர் பார்த்துட்டு சாங் பார்த்துட்டு நல்லபடியாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை நீங்கள் வந்து தேட்டரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கும் படம். அவ்வளோதான். அண்ட் ரொம்ப பெரிய பெரிய விஷயம், இசைஞானி இளையராஜா சாரோட மியூசிக்ல எனக்கு ஒரு பாட்டு இது வந்து எத்தனை பேரோட கனவா இன்னே வரைக்கும் இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் நடித்த வெகு சில மூவிஸ்லேயே எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சது வந்துட்டு எனக்கு ரொம்ப பெரிய பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. இசைஞானி சார் முதல் முதல்ல அந்த பாட்டை எனக்காக ப்ளே பண்ணப்போ லைக் கண்ணுலேருந்து தார் தாரையாக தண்ணி வருது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னலான மொமெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் ரொம்பவே எனக்கு thanks to universe actually இந்த ஒரு வாய்ப்பை எனக்காக அமைச்சு கொடுத்ததுக்கு. அண்ட் எங்கள் டீம் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. எனக்காக, அதாவது எனக்காக நான் இந்த ஃப்ரேமில் வரணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொருத்தரோட உழைப்பு இருக்கும் இல்லையா, அது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் வந்திருக்க உங்களுக்கும், நான் இப்போ பேசுகிற எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துட்டு இருக்க உங்களுக்கும் ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
என்னோடய பேரண்ட்ஸ்க்கு நன்றிகள், இறைவனுக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி. இது ஒரு முக்கியமான கதாபாத்திரம். ஒவ்வொரு நடிகனுக்கும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணணும், அது திரைக்கு வரணும், பெரியவங்க வந்து இந்த மாதிரி அக்கேஷன் நடக்கணுன்றது ஒரு கனவாக இருக்கும். அந்த கனவை நினைவாக்கிய எங்களது இயக்குனர், எனக்கு வாய்ப்பளித்த பாலகிருஷ்ணன் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். மறக்க முடியாத நாள் எனக்கு. ஆக்சுவலி மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் நன்றி. இது எனக்கு முதல் பேச்சு. ஏதாவது தவறு பண்ணுற ஒரு கான்ஷியஸாக இருக்குது. ஸோ அதனால் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் ஏற்றுக்கோங்க. இந்த விழாவை சிறப்பிக்க வந்ததுக்காக என்னுடைய நன்றிகள். படத்தை பற்றி சொல்லணும்னா இது ஒரு ஒன்மோர் ஒரு காவியமாக தான் நான் பார்க்குறேன். எங்கள் குழு அனைவரும் இந்த படத்தை பார்த்துட்டோம். ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. மேடை பேச்சுக்காக சொல்லலை, ஒரு ஃபீல் குட் மூவி. உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தமிழர்களும் கண்டிப்பாக பார்க்கணும்னு நான் இப்போது ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மெசேஜ் திருவள்ளுவர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், புத்தகத்தில் படிச்சிருக்கோம். அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அவர் எப்படி வாழ்ந்திருப்பாரு, அந்த சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து கற்பனையாக இருந்தது. படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏன்னா கதை ஃபுல்லாக தெரியாது, என்னோட கேரக்டரைசேஷன் மட்டும் தான் தெரியும். படமாக பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் அனைவரும் படத்தை பார்க்கணும், தியேட்டருக்கு வரணும். தமிழர்கள் மட்டும் இல்லாமல் உலகத்தில் திருக்குறளும் திருவள்ளுவரும் தெரிஞ்ச அனைவருமே இந்த படத்தை ஒரு முறையாக பார்க்கணும். என்னோட தாழ்மையான வேண்டுகோள். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க, சினிமா விரும்பிகள்கிட்ட சேருங்க. So that's all about it. Thank you so much Guna Babu. நன்றி. அண்ட் எங்களோட டீமில் உழைச்ச எல்லாத்துக்கும் நன்றி. உதயகுமார் அண்ணா, ஜெயராஜ் அண்ணா, மகேஷ் அண்ணா, and Edwin sir, editor Vinod, முக்கியமாக இளையராஜா சார். என்னுடைய வாழ்க்கையில் முதல் படம் ஹீரோவா, ஹீரோன்னு சொல்கிறத விட ஒரு லீட் ரோல், லைக் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். இளையராஜா சார் மியூசிக்கில் பண்ணுறதுன்றது ஒரு அபூர்வமான விஷயம். எனக்கு அது அமைஞ்சது. ரொம்ப நன்றி சார். சார் சீரியஸ் ரொம்ப thanks sir. Thank you so much.